mission shakthi அப்படின்னு பெயரிடப்பட்ட செயற்கைக்கோள்களை தாக்கக்கூடிய ஏசாட் ஏவுகணை அப்படிங்கிற ஒரு சோதனையை இந்தியா வெற்றிகரமாக முடிச்சிருச்சு அப்படின்னு மோடி அவர்களும் ரொம்ப பெருமிதமாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் NASA விண்வெளி ஆராய்ச்சி மையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதன் மூலமா ஏற்படுத்தப்பட்ட கழிவுகள் அதிகமாக இருக்கு. அந்த கழிவுகளால விண்வெளி வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து 44% அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு பதிலளிக்கும் விதமா ISRO விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல ஒரு ஆசிரியர் மாணவர்களோடு கலந்துரையாடும் பொழுது இதுக்கான பதிலை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியா ஒருபோதும் தனக்கு அவமானம் நேரக்கூடிய வகையில எந்த செயலையும் செய்யாது. அது மட்டும் இல்ல, நாம நடத்திய அந்த சோதனை 300 கிலோமீட்டர் தொலைவில் தான் நடந்துச்சு. அங்க வந்து காற்றின் அழுத்தம் குறைவா இருக்கும். அதனால அங்க ஏதேனும் குப்பைகள் இருந்தாலும் கூட அது தானா அடங்கிவிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவாகவே அது சரியா போயிடும். அதனால அது தேங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா 2007வது வருஷம் china ல நடத்தப்பட்ட இதே மாதிரியான ஒரு சோதனை 800 கிலோமீட்டர் தொலைவில் நடத்தப்பட்டுச்சு. அங்க இருக்கக்கூடிய கழிவுகள் தான் மிதந்த வண்ணமா இருக்கு. இன்னொரு விஷயம், நம்மளுடைய வீட்டு திருமணத்திற்கோ அல்லது ஏதேனும் விசேஷத்துக்கோ வரக்கூடிய நண்பர்கள் கூட உணவு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு குறைகள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாம ஏதாவது நல்ல செயல்கள் செஞ்சா கூட எல்லா நேரங்கள்லையும் நமக்கு மாலை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பழி சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்தோடையும் சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்தியா ஒருபோதும் பழிச்சொல்லுக்கு ஆளாகும்படி எந்த விதமான ஆராய்ச்சிகளையும் செய்வதில்லை அப்படிங்கிறத உறுதிப்பட தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சூழலை பற்றியும் இந்த மாதிரியான கருத்துக்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.